அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அவசியம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நாட்களுக்கும் நேரத்திற்கும் நம்ம என்ன கேட்டாலும் அதை அப்படியே நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. அந்த நாளில் நம்ம மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். என் அந்த நேரத்தில் என்ன செஞ்சாலும் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படின்னே வந்து அமையும். அந்த மாதிரி ஒரு நேரம் தான் நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்களே வந்து அசந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாளானது இருக்குதுன்னே சொல்லலாம். நாளை நாளில் நமக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள். இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது கூடவே பங்குனி மாதத்துக்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியும் நாளைய நாளில் இருக்குது. இந்த பங்குனி மாத ஏகாதசி திதியை விஜய ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது ராவணனை எதிர்த்து ராமர் வந்து போர் புரியும் போது இந்த விஜய ஏகாதசி விரதம் இருந்து தான் வெற்றி பெற்றாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான திதின்னு பார்க்கும்போது பங்குனி மாதம் இந்த ஏகாதசி திதியை வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாளைய நாளில் பெருமாளுக்கு உரிய இந்த திருவோண நட்சத்திரமும் இருக்குது. ஏகாதசி திதினாலே அது பெருமாளுக்குரியது தான். இதில் அவருக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் இருக்கிறது கூடுதல் விசேஷம். இவை தாண்டி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி டூ ஃபைவ் டூ ஃபைவ் அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு, இந்த வருடமும் இருபத்தஞ்சு, அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. அடுத்ததாக பதினொன்று பதினொன்று அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அதாவது ஒன் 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 அப்படிங்கிறது ஏகாதசி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்றாவது திதி. நாளைக்கு தேதியும் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தின் பதினொன்று. அப்போ இங்கே ஒன் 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 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர்னு வந்து சொல்லலாம். அதாவது டாப் பொசிஷனுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்து யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் வந்து இந்த நம்பர் வந்து யூஸ் பண்ணும்போது கட்டாயம் அது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக ஏழு ஏழு சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. இந்த ஏழு ஏழு சேர்க்கை பார்த்திங்கன்னா பணவரவுக்கு உண்டான ஒரு அற்புதமான சேர்க்கைன்னு சொல்லலாம். அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தேதி இருபத்தஞ்சா, இதில் வர ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். வருஷமும் இருபத்தஞ்சுங்கிறதுனால இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஏழுன்னு கிடைக்கும். அப்போ ஏழு ஏழு அப்படிங்கிற சேர்க்கையும் கிடைக்குது. இத்தனை சிறப்புகளோடும் சேர்ந்து நமக்கு அபிஜித் நட்சத்திரம் நேரமும் அமைஞ்சிருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாங்க. இது இருபத்தி எட்டாவது நட்சத்திரம், மறைக்கப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் யார் என்ன கேட்டாலும் அது கட்டாயம் வந்து கிடச்சிருமா. அதனால் கெட்டவங்கெல்லாம் இந்த நேரத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டா உலகத்தை வந்து தப்பாக வந்து வழி நடத்துவாங்க அப்படிங்கிறதுனால இந்த அபிஜித் நட்சத்திரத்தை கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயில்பீலியில் வந்துட்டு மறைச்சி வச்சுக்கிட்டு தான் சொல்லுவாங்க.
இந்த நேரத்துக்கு எந்த ஒரு தோஷமுமே கிடையாது. அதாவது ராகு காலம், யமகண்டம், கரிநாள், வேறு எந்த ஒரு தோஷமுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த நட்சத்திர நேரமானது நாளைக்கு மிக சிறப்பான ஒரு நேரத்தோடு சேர்ந்தே வருது. அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம். சாதாரணமாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது வந்து கிடச்சிரும். அப்படி இருக்கும்போது அது கூடவே சேர்ந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் வந்திருக்கிறது இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். அது எந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதிகாலை நாலு மணி பதினைந்து நிமிடங்கள்ல இருந்து நாலு மணி முப்பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் தான். யார் ஒருத்தங்க இந்த இருபத்தி நாலு நிமிடங்களையும் பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க என்ன நினச்சி கேட்டாலும் அது கட்டாயம் வந்து கிடைக்கும். நல்ல வேலை அமையும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், சொந்த வீடு, குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்னு என்னென்ன விருப்பங்கள் இருக்குதோ அது எல்லாமே வந்து நிறைவேறும். மேலும் இது வரைக்கும் நீங்கள் ஒரு சில விருப்பங்கள் வந்து நடக்காதான்னு நினச்சி ஏங்கி தவிச்ச எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் எந்த மாதிரி இறை வழிபாடு செய்யணும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கையில் ஒரு பொருள் வச்சுக்கிட்டு வேண்டுங்க, கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு கொடுத்துருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு இலை இந்த சமயத்தில் நம்மளுடைய கைக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம அதிர்ஷ்டசாலி. அந்த இலையை வச்சு நம்ம சொந்த வீடு அமையும் பாக்கியத்தையும் பெற முடியும், செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்கான பாக்கியத்தையும் பெற முடியும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த மூணு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவில் எல்லாருக்கும் எல்லாமே வந்துட்டு செய்ய முடியும், எல்லா பொருளுமே நான் சொல்கிறதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால தான் இந்த பதிவு. இதில் நான் சொல்லக்கூடிய பொருள் கண்டிப்பாக எல்லாத்துடைய வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான். அந்த பொருளை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தான். இந்த கல்லுப்புக்கு நம்ம கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. எதிர்மறை ஆற்றலை துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி உண்டு. நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தி உண்டு. கடன் பிரச்சனையும் நீக்கும், பணத்தையும் வந்து சேர்த்து கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. மேலும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கல்லுப்பு தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு சின்னதாக தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அது எந்த மாதிரி தட்டு வேணாலும் இருக்கலாம், சில்வரு, பிளாஸ்டிக்குன்னு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பு வந்து புதுசாக வாங்கியிருக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் சமையல் அறையில் வச்சுருக்கிறதையே நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த தட்டு மேலே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆப்ஷன் தான், இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அது என்னென்னா பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலைக்கும் நம்ம நினச்சதை நடத்தி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. நிறைய தாந்திரிக பரிகாரத்துக்கு இந்த பிரியாணி இலையை வந்து நம்ம பயன்படுத்துவோம். இது நல்ல நிலையில் இருந்துச்சுன்னா ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சிலை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு இப்போ தீபம் ஏற்றி வச்சு நாங்கள் வழிபாடு செய்ய முடியும், எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வசதி இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா, நான் சொன்ன அந்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வந்து அங்கேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை எங்களால் அந்த டைமில் எழுந்துச்சி குளிக்க முடியாது, மேலும் பீரியட்ஸாக இருக்கிறோம், அதனால் நாங்கள் ஜஸ்ட்டு வந்து பரிகாரம் மட்டும் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதிலும் எந்த தவறும் கிடையாது. அந்த நேரத்தில் நீங்கள் இதை பண்ணினீங்கன்னா மட்டுமே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். இப்போ உங்களுடைய முதுகுத்தண்டை நேராக வச்சு யாருக்கிட்டேயும் பேசாமல் அமைதியாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து அது மேலே வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ உங்கள் முன்னாடி அந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பிரியாணி இலை இருக்கு இல்லையா, இதில் வந்து என்ன கோரிக்கை நடக்கணும், அதாவது இந்த அபிஜித் நேரத்தில் நீங்கள் என்ன வந்து கேட்கணும்னு நினச்சிங்களோ அதை வந்து நீங்கள் ஒரு வரியில் வர மாதிரி வந்துட்டு இந்த பிரியாணி இலையில் எழுதுங்க. இப்போ வந்து சொந்த வீடு தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கும்போது சொந்த வீடு அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பிரியாணி இலையில் எழுதுங்க. பணம் தான் உங்களுக்கு பிரதானம் அப்படிங்கும்போது எவ்வளோ பணம் இருந்தால் இப்போது இந்த மாதத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது வந்து பத்து லட்சமாக இருக்கலாம், பதினஞ்சு லட்சமாக இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அப்போ நீங்கள் வந்து அதை வந்து எழுதணும். பத்து லட்சம் பணம் வேண்டும், இருபது லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்காகனா குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பிரியாணி இலையை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த எழுதுனீங்க பாருங்கள், அதே கோரிக்கையை நீங்கள் கண்களை மூடி இந்த இருபத்தி நாலு நிமிடங்களும், அதாவது இந்த நாலு பதினஞ்சுலேருந்து நாலு முப்பத்தி ஒம்பது நிமிடங்கள் வரைக்கும் இதையவே வந்து நீங்கள் ரிப்பீட்டாக வந்து சொல்லிகிட்டே இருங்க. குழந்தை பாக்கியம் வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், இந்த மாதிரியே வந்துட்டு நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணுங்கள். கையில் இந்த இலையை வச்சுட்டே பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து பிரியாணி இலை வந்து கிடைக்காது, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி கல் உப்பு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை ரெண்டு கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு உங்களுடைய ரெண்டு தொடையிலையும் வச்சுக்கோங்க. இடது கை இடது தொடையிலையும் வலது கை வலது தொடையிலையும் வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்சுட்டு பத்து லட்சம் வேண்டும், இருபது லட்சம் வேண்டும், செல்வ செழிப்பு உண்டாக வேண்டும், சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேளுங்க. கையில் இந்த உப்பை வச்சுக்கிட்டே வந்து நீங்கள் கேளுங்க. நீங்கள் வேணால் இந்த டைமிங் ஸ்டார்டிங்க்கும் எண்டிங்க்கும் வந்துட்டு உங்களோட மொபைலில் வந்துட்டு அலாரம் மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் இதே மாதிரியே வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்ச பிறகு கடவுளுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, அதை வந்து விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் நல்ல ஒரு சுத்தமான பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அதில் வந்து உங்கள் கைகளாலேயே இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் கரைச்சி வாஷ் பேஷன் சிங்க் வந்து எப்போ சுத்தமாக இருக்குதோ, பாத்திரமெல்லாம் இல்லாமல் இருக்கோ அந்த சமயத்தில் இதை ரன்னிங் வாட்டரில் அப்படி திருவி விட்டு நீங்கள் இதையும் வந்துட்டு கரைச்சி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த கல்லுப்பு பரிகாரத்தை எல்லாருமே நாளைய நாளில் செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.